திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரு குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், புத்த காலத்தில் பகவான் புத்தர் அவர்களை சந்திக்க ஒருவர் வருகிறார். அக்காலகட்டத்தில் பகவான் புத்தர் அவர்கள் ஜேத்தவன் ஆராமையில் தான் வீற்றிருக்கிறார். அப்போது பகவான் புத்தர் அவர்களை சந்திக்க வந்த மனிதர் வணங்கி ஒருபுறம் அமர்ந்து இருந்து கொண்டு இப்படி கேட்கிறார், சுவாமி, ஒரு நாடு முன்னேற்றம் அடைவதும் ஒரு நாடு முன்னேற்றத்தில் இருந்து வீழ்ச்சி அடைவதும் என்பது வந்து எது சார்ந்து இருக்கிறது? யார் சார்ந்து இது முன்னேற்றம் அடைகிறதா இல்லை வீழ்ச்சி அடைகிறதா என்பது இருக்கிறது என்ற கேள்வியை பகவான் புத்தர் அவர்களிடம் இந்த மனிதர் கேட்கிறார். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் இப்படி பதில் கூறுகிறார்கள். ஒரு நாடு முன்னேற்றம் அடைவது என்பது வந்து அந்நாட்டு மன்னனாக இருந்தால் அவர் நல்வழிக்கு வந்திருக்க வேண்டும். அப்போது அந்த நாடு செழிப்படையும். அந்த மன்னனிடமிருந்து நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டுமென்றால் தான் நல்வழியில் பயணம் செய்ய வேண்டும். தான் நல்லொழுக்கமிக்க பூரண மனிதனாக இருந்தால்தான் அந்த நாட்டுக்கு அது போய் சேரும். அந்த நாட்டு மனிதர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவார்கள். அப்படி இல்லாமல் தான் ஒரு திருடராக இருந்தால், பொய் சொல்பவராக இருந்தால், பிறரை பிறரிடம் கருணை இல்லை என்றால், பிறரின் கஷ்டம் புரியவில்லை என்றால், அப்போது அது வந்து அந்த நாட்டின் வீழ்ச்சியை தான் சந்திக்கும். அந்த நாட்டுக்கு முன்னேற்றம் கிடையாது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட துஷ்டிகளில், பிரச்சனைகளில் மனிதர்கள் வாடி வதங்கி அந்த நாடு முன்னேற்றம் இழந்து பின்னோக்கி போய் போய் சேர்ந்து மனிதர்கள் துன்பத்தில் ஆழ் ஆழ்ந்து துன்பத்துக்கே செல்வார்கள். அப்போ இதே ஒரு குடும்பத்தினை எடுத்து பார்த்தாலும் இதுவே தான் கதை. ஒரு குடும்பத் தலைவன் நல்வழியில் இல்லாமல் அவர் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி இருந்தால், பொய் சொல்லி பொய் சொல்லி பிறரை ஏமாற்றுவராக இருந்தால், திருடி வாழ்பவராக இருந்தால், பிழையான உறவுகளை ஏற்படுத்தி கொண்டு வாழ்பவராக இருந்தால், இந்த மாதிரி கெட்ட தீய சீய தீய செயல்களில் இறங்கி அவர் இருப்பாராக இருந்தால் அந்த குடும்பத்தில் அந்த குடும்பத்தில் முன்னேற்றம் கிடையாது. அந்த முன்னேற்றம் அடையும் வாய்ப்பு அங்கே இல்லாமல் போகிறது. அப்போ இது வந்து லௌகிக்க முறை. இது வந்து இல் வாழ்க்கையை இல்லற வாழ்க்கையில் வாழும் மனிதர்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதற்கு தேவைப்படுவது இவை அனைத்திலும் இருந்து, தீய செயல்களில் இருந்து நல்ல செயல்களை, நல்ல வார்த்தைகளை, நல்ல எண்ணங்களை எண்ணங்களில் வாழ்வது தான் சிறப்பான வாழ்க்கை. இது லௌகிகம். அப்போது இல்லற வாழ்க்கையை இப்படி வாழும் மனிதர்கள், லௌகிக்க வாழ்க்கையில் வாழும் மனிதர்கள் இப்படி வாழ்ந்தாலும், ஒரு நாடு இப்படியான ஒரு சுபேட்சம் அடைந்தாலும், முன்னேற்றம் அடைந்தாலும், நல்வழி நல்வழிப்படுத்தி முன்னேற்றம் அடைந்தாலும் அங்கே சொர்க்கம் என்பது கிடையாது. இந்த லௌகிக்க வாழ்க்கையை வாழும் மனிதர்களுக்கு சொர் சொர்க்கம் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அவர் இருக்கிறார். அவர் இருந்து கொண்டு நான் நல்லவர் என்கிற, நான் தீயவர் கிடையாது, நான் ரொம்ப நல்லவர் அப்படின்ற துஷ்டியில் அவர் இருக்கிறார். அப்போ அந்த துஷ்டியில் இருக்கும் அவர் அவருக்கு ஒரு ஈகோ இருக்கிறதப்போ ஆணவத்தில் தான் அவர் இருப்பார். அப்போது அந்த ஆணவம் அழிந்து போகணும், ஈகோ அழிந்து போகணும். அப்போதான் அவருக்கு ஸ்வர்க்கம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது ஆணவத்தில் ஈகோவில் இறங்கி பிடித்து கொண்டு இருக்கும் வரைக்கும் இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவருக்கு துன்பம்தான் நிரந்தரம். அவர் அவர் உலகத்தில் பெரிய செல்வந்தராக வாழ வாழ்வார். அவர் அதி உயர் இன்பத்தை அடைபவராக இருக்கலாம், எல்லா வளமும் அவரிடம் இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கையை வாழும் அவர் அதில் அந்த போதையில் தான் அவர் இருக்கிறார். அப்போ அங்கே ஒரு போதை இருக்கிறது. அப்போ அந்த போதையில் போதைக்கு அடிமையாகித்தான் அவர் இருக்கிறார். இப்போ அவர் இருக்கும் வரைக்கும் அவருக்கு சொர்க்கம் கிடையாது, அவருக்கு நரகம் நிச்சயம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ இந்த உலகத்தில் இன்றைக்கு நாங்கள் எடுத்து பார்த்தோம் சொன்னால் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று நிறைய இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு எல்லாமே ஒரு சிலர் நல்லவங்களாக இருக்காங்களா இருக்காங்க, கொஞ்சம் பேர் கெட்டவங்களாக இருக்காங்க. இந்த மாதிரி நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று பிரிக்க பா பிரித்து பார்த்தா அப்படி இருக்காங்க. ரொம்ப நல்லவங்களும் இருக்காங்க. ஆனால் அவர்கள் அவர் இருப்பது நான் என்ற ஈகோவில், நான் என்ற ஆணவத்தில் அவர் இருக்கும் வரைக்கும் அவருக்கு சொர்க்கம் கிடையாது. அப்போது அவருக்கு சொர்க்கம் சொர்க்கம் அடையணுமா இருந்தால் அவர் நிர்வாணம் அடையணுமா இருந்தால் அவர் வந்து அப்போது ஸ்ருதவத் ஆறு ஸ்ராவக்காராகணும். பகவான் புத்தர் போதனை செய்யும் சத்திய தர்மத்தை கேட்கணும். இந்த சத்திய தர்மத்தை கேட்காத ஒருவர் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவக்கராக முடியாது. அவருக்கு பவ என்ற பயணம் மேற்கொண்டு போய்கொண்டே இருப்பார். பிறப்பு இறப்பு என்ற பயணம் அவரை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அப்போ ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் தான் இந்த பிறப்பு இறப்பு என்கிற பயணத்தை இடை நிறுத்துபவர்.
அப்போது நிறுத்தாமல் நாங்கள் ஈகோவில் இருக்கும் வரைக்கும், ஆணவத்தில் இருக்கும் வரைக்கும் நாங்கள் இந்த பயணத்தை தொடர்ந்து போய்கொண்டே இருப்போம். அப்போ இந்த பயணத்தில் நாங்கள் எங்கே பிறந்தாலும் அங்கே இருப்பதே கிடைப்பது எங்களுக்கு துன்பம் மட்டுமே. துன்பத்தை தவிர இன்பம் ஒன்று எங்கேயுமே கிடையாது. நிறைய சொத்து இருந்தால் அவர் இருப்பார் போதையில். நிறைய சுகத்தை அனுபவிச்சுக்கிட்டு நிறைய சொத்து இருக்குது, நிறைய செல்வம் இருக்குது, நிறைய எல்லாமே இருக்குது அப்படின்ற போதையில் அவர் இருப்பார். அவர் இருப்பது ஆணவத்தில், அகங்காரத்தில். அப்போது அவர் கண் இருந்தும் குருடராக தான் அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். அவருக்கு உண்மை என்னன்னு தெரியாது. கண் இருந்தும் அவர் குருடராக தான் வாழ்ந்து கொண்டிருப்பார். அப்போது அவர் சத்தியத்தை காணணுமா இருந்தால் கண்களுக்கு தெரிவது உண்மை கிடையாது என்ற சத்தியத்துக்கு அவர் வரணும். காதுக்கு கேட்பது உண்மை கிடையாது என்ற சத்தியத்துக்கு அவர் வரணும். அப்போ அதுதான் பகவான் புத்தர் கூறும் சத்திய தர்மம். கண்களுக்கு தெரிவது எனக்கு தெரிவது கிடையாது, காதுக்கு கேட்பது எனக்கு கேட்பது கிடையாது. இவை சென்சர்கள், இது உற்பத்தி நிலையங்கள். இந்த உற்பத்தி நிலையங்களுக்குள் உள்நுழைந்தது, இந்த துவாரங்களுக்குள் உள்வந்ததை வெளியில் இருக்கிறது என்ற துஷ்டியில் நான் இருக்கும் வரைக்கும் நான் இருப்பது ஈகோவில், ஆணவத்தில். அந்த ஆணவம் அழிந்து போகணும், ஈகோ அழிந்து போகணும். அப்போ அதுக்குத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். அப்போது சத்திய தர்மத்தை கேட்கும் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் முதலில் தெரிந்து கொள்ளுகிறார் மனம் உருவான விதம் பற்றி. இந்த தத்துவத்தை தெரிந்து கொள்கிறார். தெரிந்து கொண்ட விடயத்தை தன்னுடைய அன்றாட வாழ்க்கையிலதை கையாண்டு பார்க்கிறார். கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற ஐந்து சென்சர்கள், ஐந்து உற்பத்தி நிலையங்கள் இணைந்ததுதான் மனது. அப்போ நாங்கள் இன்றைக்கு வெளியில் இருக்கிறது என்று சொல்லும் அனைத்தும் எண்ணங்கள். இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், ஜப்பான் இவைகள் அனைத்தும் எண்ணங்கள். அம்மா, அப்பா, வீடு, வாசல் இவை அனைத்தும் எண்ணங்கள். மேசை, கதிரை, கட்டில், மெத்தை இவை அனைத்தும் எண்ணங்கள். அப்போது நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று இன்றைக்கு நினைத்து சொல்லி கொண்டிருக்கிறோம். அவை அனைத்தும் மனதில் இருக்கும் எண்ணங்களே. மனதில் இருக்கும் எண்ணங்களை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கூறிக்கொண்டு கூறிக்கொண்டிருக்கோம். வெளியில் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த வெளியில் இருக்கிற இருக்குது என்ற துஷ்டியில் தான் நான் நான் இருக்கிறேன். அப்போது வெளியில் இருக்கிறது என்ற துஷ்டி தான் நான். அப்போ அந்த துஷ்டி தான் எனது. அப்போ அதுதான் என்னுடைய ஆன்மா. அப்போது வெளியில் கட்டில் இருக்கிறது என்று சொல்வ சொல்லும் பிடித்து கொண்ட துஷ்டி தான் நான். அந்த துஷ்டியில் தான் நான் இருக்கிறேன். அது எனதானது, அதுதான் என்னுடைய ஆன்மா. அப்போது இந்த துஷ்டியில் நான் இருக்கும் வரைக்கும் நான் இருப்பது ஆன்மா என்ற துஷ்டியில். அப்போ ஆன்மா என்ற துஷ்டியில் இருக்கும் வரைக்கும் நான் பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டே இருப்பேன். இதுக்கு முடிவே கிடையாது. அப்போ இந்த துஷ்டியிலிருந்து மீள் வரத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த படிச்ச சமுப்பாத மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இதை கேட்டு நடைமுறையில் கையாள்பவர் வெளியில் அல்ல என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார். எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் எதை உணர்ந்தாலும் அவை வெளியில் அல்ல, மனதில் இருக்கும் எண்ணங்கள். அப்போ எண்ணங்களில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம் இருக்கிறோம். மனதுக்கு அடிமையாகி எண்ணங்களில் எண்ணங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிறந்தது மனதில், வாழ்வது எண்ணங்களில். இதுதான் உண்மை. பிறந்தது மனதில், வாழ்வது எண்ணங்களில். கண்கள் வெளியில் இருக்க உலகத்தில் யாருமே மனிதர், எந்த ஒரு மனிதனும் வாழலை. யாருமே வெளியில் இருக்கிற உலகத்தில் வாழலை. அவர் இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவான உலகத்தை வெளியில் இருக்கிறது என்ற துஷ்டியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் எண்ணங்களில் வாழ்கிறார். அப்போ அவர் கண்ணாடியை போட்டுக்கொண்டு வெளியில் பார்த்து கொண்டு இது உண்மை என நம்ப சொல்வது போல கண்ணாடியை கலட்டிட்டு பார்க்க மாட்டேன்றார். அவர் கண்ணாடியை கலட்டிட்டு உண்மையை பார்க்க மாட்டேன்றார். கண்ணாடியை போட்டுக்கொண்டு ஆ இருக்குது, ஆ அது இருக்குது, ஆ இது இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிக்கொண்டு அந்த துஷ்டியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்காரு. இப்போ அது வரைக்கும் அவர் மாயையில் தான் இருக்கிறார். அப்போ அவர் போட்டுக்கொண்டிருப்பது மாயை கண்ணாடி. இப்போ மாயை கண்ணாடியை கழட்டின அன்னைக்கு தான் அவருக்கு உண்மை தெரிய வரும். இப்போ உண்மை தெரியாத வரைக்கும் அவர் இருப்பது இந்த ஆன்மா என்ற துஷ்டிக்குள்ளே தான். அப்போ அவருடைய பயணம் மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கும். அப்போ இதுதான் கர்ம பூமி. மானிய மக்கரோ அதிமானிய குக்குரோ என்று இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இப்போ ஈகோவின் காரணமாக தன்னுடைய ஆணவம் எந்த அளவுக்கு இறங்கி இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவருடைய பிறப்பு குரங்கோ நாயோ அவருடைய பிறப்பு இப்படி ஏதாவது ஒன்றில் நடந்து கொண்டே இருக்கும். இதற்கு முடிவே கிடையாது.
அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து கொள்பவர் மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி கேட்டு அறிந்து கொள்பவர் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் இதை பின்பற்றி பார்க்கிறார், நடைமுறையில் இதை கையாண்டு பார்க்கிறார். பார்க்கும்போது எதை பிடித்து பார்த்தாலும் கைகளுக்கு அகப்படுவது ஒரு இறுக்கமான, பாரமான, ஒரு மென்மையான தன்மையைத்தான் கைகளால் உணர முடியும். எதை நீங்கள் பிடிச்சு பார்த்தாலும், அப்போ எதை பிடிச்சு பார்த்தாலும் கைகளுக்கு கைகளால் உணர முடியும். ஒரு இறுக்கமான, பாரமான, ஒரு மென்மையான இந்த மாதிரி ஒரு தன்மையை தான் கல் கைகளால் உணர முடியும். அப்போ இது கட்டில், இதை கையை பிடிச்சி பார்த்து இது கதிரை, இது கட்டில், இது மேசை அப்படின்றதெல்லாம் கதை. அந்த கதை வந்து தான் மனதின் மாயை. அந்த கதையில் தான் நாங்கள் இருக்கோம். அப்போ எண்ணங்களில் தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போ அந்த கதைக்கு இங்கே இடம் கிடையாது. கதை அனைத்தும் இங்கே கீழே விழுது. சத்தியத்தை உணரும் போது கதைகளில் உண்மை கிடையாது. நாங்கள் கதையை சொல்லி கொண்டிருக்கோம் இன்னைக்கு. கதையில் உண்மை கிடையாது. கதை அனைத்தும் பொய், கற்பனை. கதை கிடையாது இங்கே. கதை சத்தியத்தை உணர்ந்ததன் பிறகு கதைக்கு வேல்யூ கிடையாது இங்கே. பகவான் புத்தர் அவர்கள் எண்பத்தி நான்கு ஆயிரம் தர்ம ஸ்கந்தைகளை போதனை செய்தார்கள். எதுக்காக இவ்வளோ சொன்னார்னு பார்த்தா, இங்கே ஏதுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, நீங்கள் நினைக்கிறது எங்கேயுமே கிடையாது என்பதை சொல்கிறதுக்காக இவ்வளோ தர்ம போதனைகளை செய்தார். அப்போது இதை உணர்ற உணர்றது என்பது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. உணர்வுக்குள் வந்தபோது தான் அவருக்கு விளங்கும். இதை சத்தியத்தை உணர்ந்த போது தான் அவருக்கு, நாங்கள் இவ்வளோ காலம் எல்லாம் நினச்சிக்கிட்டு தான் இருந்திருக்கோம், அப்போ எல்லாமே மனதில் தான் இருந்திருக்கு, அப்போ மனதில் உள்ளதை தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கோமே தவிர அப்போ உண்மையானது இங்கே ஒன்றும் கிடையாது என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து உணர்கிறார். அப்போ உணர்வுக்குள் விழித்து கொண்ட போது அந்த எண்ணங்களுக்கு வேல்யூ கிடையாது, மனதுக்கு வேல்யூ கிடையாது. சத்தியத்தை புரிந்து உணர்கிறார். அவர் இந்த உப்பை போல உணர்கிறார் சத்தியத்தை. உணர்வு என்பது வந்து எண்ணம் கிடையாது. உணர்வு என்பது வந்து எண்ணங்கள் கிடையாது. நாங்கள் சாப்பிடுறோம், உப்பு சாப்பிட்றோம்னு சொன்னால் அந்த உப்பின் சுவையை நாங்கள் உணர்கிறோம். அந்த உணர்வு என்பது வந்து அது எண்ணம் கிடையாது. ஆனால் உப்பின் சுவை இப்படித்தான் இப்படித்தான் என்று நாங்கள் சொன்னால் அது கதை, அது வந்து கற்பனை, அது அது அதில் உண்மை கிடையாது. அப்போ அந்த கதையில் இல்லை இருக்குது உண்மை, உணர்வுல தான் இருக்குது உண்மை. அப்போ சத்தியத்தை உணர்ந்தால், சத்தியத்தை உணர்வு உணர்ந்த போது அவர் சத்தியத்துக்குள் விழித்து கொள்ளுகிறார். சத்தியத்தை உணர்ந்தால் அவர் அதற்குள் விழித்து கொள்கிறார். அப்போது எண்ணங்களுக்கு வேல்யூ கிடையாது. அப்போது மனதின் மாயைக்கு அவர் அகப்பட மாட்டார். அப்போ இவருக்கு தான் ஸ்வர்க்கம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ இவர் தான் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள்.
அப்போது அவருக்கு ஈகோ கிடையாது, ஆணவம் இல்லை அவர்கிட்ட, அகங்காரம் கிடையாது. அவர் எளிமையான எளிமையாக இருப்பார், சும்மா ரொம்ப நார்மலாக இருப்பார். அவர்கிட்ட பெரிய படங்க படம் கிடையாது, அவர் ப படம் பந்தா கிடையாது அவர்கிட்ட, பந்தா எல்லாம் ஒன்றும் கிடையாது அவர்கிட்ட. அவர் சாதாரணமான வாழ்க்கையை அவர் வாழ்வார், சாதா எளிமையான எது இருக்குதோ அதில் அவர் திருப்தி அடைவார். இல்லாததை தேடி தேடி போயிட்டு அதில் இன்பத்தை தேட மாட்டார். எது கிடைக்குதோ அதில் இன்பம் அடைவார், திருப்தி அடைவார், மகிழ்ச்சியில் இருப்பார், ஆனந்தமாக இருப்பார், அமைதியாக இருப்பார். அப்போ இந்த புனிதத்தன்மை இங்கே தான் இருக்கிறது. எல்லாத்தையும் கைவிட்ட போது தான் எங்களுக்கு இந்த சத்தியத்தை புரிய புரிய உணர தொடங்க உணர முடிகிறது. நாங்கள் எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு இருக்கும் வரைக்கும் எங்களால் சத்தியத்தை உணர முடியாது. அப்போது இதை நாங்கள் விட முடியாது, எண்ணி எண்ணி இதை விட முடியாது. நாங்கள் நினச்சி நினச்சி எதையுமே விட முடியாது. சத்தியத்தை உணராத உணராத வரைக்கும் நாங்கள் எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு கொண்டு தான் இருப்போம். இப்போ நீங்கள் சமத்த தியானத்தை மேற்கொண்டு அதில் பரவச நிலையில் மூழ்கி இருக்கும் மனிதர்கள் எல்லாம் சரி முடிஞ்சிச்சு, கதை ஒன்றும் கிடையாது, இப்போ எல்லாம் சரி ஞானம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி பயில அடித்து கொண்டு இருந்தால் பயில அடிக்கிறதுனால அவர் சத்தியத்தை புரிஞ்சு உணர்ந்துட்டாரா? கிடையாது. அவர் அவரும் இருப்பது மனதின் மாயக்குள்ளத்தான். அவர் மனதை ஒரு நிலைப்படுத்திக்கிட்டு அதை அதை மெருகூட்டி அதை வளர்த்து அதுக்குள்ளே தான் மூழ்கி இருப்பதனால மனதின் மாயிலிருந்து அவர் விடுதலை அடையலை, கற்பனையிலிருந்து அவர் விடுதலை அடையலை. அவர் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதை போசனை செய்து கொண்டு இருந்தாப்புல அவர் துஷ்டியிலிருந்து விடுதலை அடையலை. இப்போ இதை ஏற்கனவே புத்த காலத்தில் செஞ்சவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் கைவிட்டார் பகவான் புத்தர் அவர்கள். ஆலார காலாம், உத்தகராம் புத்திர, பசக தௌச இவங்கெல்லாம் இதை தான் செஞ்சு கொடுத்தாங்க. இந்த என்ன சமத்த தியானத்தை மேற்கொண்டு அதில் பரவச நிலையில் மூழ்கி இருந்தாங்க. இப்போ இதெல்லாத்தையும் கைவிட்டுட்டு தான் படிச்ச சமுபாத தர்மத்தை பகவான் புத்தர் அவர்கள் கையில் எடுத்தார். கையில் எடுத்து இதை பரிசீலனை செய்து பிரத்யக்ஷம் அடையும் போது தான் திரைலோகநாத சம்மா சம்புத்த என்ற சுபாவத்தை அடைந்தார், புத்த சுபாவத்தை அடைந்தார். அப்போது படிச்ச சமுபாத தர்மத்தில் தான் மனிதனுக்கு விடுதலை விமோச்சனம் இருக்குது. அதை விட்டு மட்டும் சமத்த தியானத்தில் மூழ்கி இருப்பதனால யாருக்கும் விமோச்சனம் கிடையாது, விடுதலை கிடையாது. இன்றைக்கி வகுப்புகள் நடக்குது, மெடிடேஷன் வகுப்புகள் நடக்குது. அவங்க என்னென்னா காசுக்காக இன்றைக்கி பிஸ்னஸ் செய்கிறாங்க. இன்றைக்கி காசு ஒரு ரெண்டு நாள் முகாம், ஒரு நாள் முகாம், வாங்க இந்த பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க, ஞானம் அடைவீங்க ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படின்ட்டு ஒரு பீஸை சொல்கிறாங்க. அதை போயிட்டு தியானத்தை கற்றுக்கிட்டு சல்லியை காசை கொடுத்து தியானத்தை செஞ்சுக்கிட்டு அதை கற்றுக்கிட்டு வராங்க. இப்போ இவர்களெல்லாம் மூடத்தனத்துலேருந்து வெளியே வந்துட்டாங்களா? யாருமே மூடத்தனத்துலேருந்து அவங்க யாரும் வெளியில் வரல. இன்றைக்கி பெரிய பந்தாவாக படம் போட்டு காட்டி கொண்டிருக்காங்க. அப்போ பந்தாவுக்கு இங்கே இடம் கிடையாது, படத்துக்கு இடம் கிடையாது. இங்கே சத்தியத்தை உணர்ந்துட்டால் அவர் எளிமையான வாழ்க்கைக்கு வருவார். அவர் மரத்தடியும் அவருக்கு சுகம்தான். மரத்து கிளையில் இருந்தாலும் மரத்துக்கு அடியில் அவர் அமர்ந்திருந்தாலும் அவருக்கு அது சுகமே. அவர் பெருசாக பந்தா பண்ண போக மாட்டார். எதையும் காட்டிக்கிட்டு உட உலகத்துக்கு பொய்யை சொல்லி மனிதர்களை ஏமாற்ற மாட்டார். இன்றைக்கு இருக்காங்க பொய்க்காரவங்க தான் இருக்காங்க நிறைய பேர். உண்மையை சொல்ல தெரியல. ஏன்? உண்மையை உணரணும். உண்மையை உணர்ந்தால் தான் சொல்ல முடியும். அவர் இந்த வழிக்கு வந்து அவர் பிரத்யக்ஷம் அடையாமல் இந்த சத்தியத்தை யாராலும் போதனை செய்ய முடியாது. அப்போ என்ன செய்வாங்கன்னா மெடிடேஷன் செஞ்சு அதில் மூழ்கி இருந்துக்கிட்டு இதுதான் வழி, இதுதான் ஞானம்னு பயிலாடிச்சு கொண்டிருக்காங்க இன்றைக்கி. அப்போ அந்த இதை பின்பற்றவங்க யாருமே நிர்வாணம் அடைய முடியாது, ஞானம் அடைய முடியாது. அதெல்லாமே உண்மை கிடையாது, பொய், மாயை, கற்பனையில் தான் அவங்க எல்லாமே இருக்கிறாங்க. அப்போது ஒரு நாடு தலை தலை சிறந்த நாடாக, முன்னேற்றம் அடையும் நாடாக வளரணுமா இருந்தால் அவர் பொய்யிலிருந்து கற்பனையிலிருந்து மனிதர்களுக்கு நன்மை செய்யும் அளவுக்கு நன்மையை காட்டணும், நல்வழிப்படுத்தணும். அதுக்கு தான் இந்த நல்வழி ஆகியிருக்கணும். அவர் தான் நல்வழியில் பயணம் செய்து கொண்டு தான் மற்றவருக்கு அவர் அதை சொல்லணும். அப்போ தான் அது ப்ராக்டிக்கலாக வர முடியும். ப்ராக்டிக்கலான வாழ்க்கைக்கு அதை அதை ஏற்படுத்தி அதை கடைபிடிக்க முடியும். அப்படி இல்லாட்டி வெறுமனே தான் பொய்யை செய்து கொண்டு பொய்யில் இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு இது அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு அவர் வேறு ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டு போனார்னா அது எங்கேயுமே உண்மை கிடையாது. அது அனைத்துமே பொய்யான விடயம். அப்போது தான் உண்மைக்கு வரணும். உண்மைக்கு வந்து தான் அதை பரப்புனார் சொன்னால் அந்த உண்மை மெருகூட்டப்படும், அது வளரத் தொடங்கும். அப்போது சத்தியத்தை புரிந்து உணர்வதற்கு தான் இது பகவான் புத்தர் அவர்கள் இப்படி சொன்னார்கள். அப்போது ஒரு லௌகிக்க வாழ்க்கையாக இருந்தாலும் லோகோத்தர வாழ்க்கையாக இருந்தாலும் முதலில் நாங்கள் சத்தியத்துக்கு வரணும். நான் சரியானோ சரியாகணும். நான் இதில் இதை பின்பற்றி இதை நடைமுறைப்படுத்தி நான் இதிலிருந்து மீளணும், நான் விடுதலை அடையணும். பிறகு நான் சொன்னால் அது நான் சொல்வது கிடையாது, அது சத்தியத்தினூடாக சத்தியத்தை உணர்ந்து உணர்ந்த போது உணர்ந்து அதற்குள் விழித்து கொண்டவர் நான் என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவார். அப்போது நான் நான் அல்ல இது சொல்கிறது, நான் இங்கே ஒருத்தர், நான் ஒருத்தர் கிடையாதுங்க, நான் சொல்வது கிடையாது இது. அப்போ இது நான் என்னில் நான் மீண்டு என்னில் நான் மீண்டு சத்தியத்துக்குள் விழித்து கொண்ட போது என்னில் நான் மீள்கிறேன். அப்போது சத்திய சத்தியமும் நானும் இங்கே இரண்டு கிடையாது. அப்போ நான் என்ற துஷ்டியிலிருந்து நான் மீள்கிறேன். அப்போ நே தம்மம நேசு அமஸ்மிங் நே சோமி அத்தா, நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை. அப்போ இங்கே இருப்பது எதுவுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அப்போது இந்த வார்த்தைகள் அனைத்தும் நாங்கள் பேசுகிறோம் இதை புரிய வைப்பதற்காகவே, சத்தியத்தை புரிய வைப்பதற்காகத்தான் இதை இவ்வளோ வார்த்தைகளை நாங்கள் பேசுகிறோம். ஆனால் பேச்சில் எதிலும் உண்மை கிடையாது. எவ்வளோ பேசினாலும் எண்பத்தி நான்கு ஆயிரம் அல்ல, அதோடு இன்னும் சேர்த்து இன்னும் எண்பத்தி நான்கு ஆயிரம் பேசினாலும் எதுலேயுமே உண்மை கிடையாது. இது புரிந்து கொள்வதற்காக, உணர்வது உணர்வுக்குள் விழித்து கொள்வதற்காக போதனை செய்யப்படுகிறது, பேசப்படுகிறது. அப்போது அதை உணர்ந்ததன் பிறகு இங்கே வார்த்தைகள் அனைத்தும் கீழே விழப்படுகிறது. அதற்கு வேல்யூ கிடையாது. அப்போ அதுக்கு மதிப்பு கிடையாது. அப்போ மதிப்பு, பெருமதி எல்லாமே, ஈகோ எல்லாமே கீழே விழுது. விழுந்ததன் பிறகு அவர் எளிமையாகுகிறார், இனிமையாகுகிறார், மென்மையாகுகிறார். அப்போது அவர் சாந்தமான இனிமையான சுவையில் அவருடைய பயணம், அவருடைய அவருடைய மூச்சு நிற்கும் வரை இந்த பயணம் மேற்கொள்ளப்படும். சென்சார்களால் கண்களுக்கு தெரிவது வழக்கம் போல தெரியும், காதுக்கு கேட்பது வழக்கம் போல கேட்கும், மூக்குக்கு உணரும் வாசனை மற்றும் துர்நாற்றம் வழக்கம் போல தான் இருக்கும், அது மாற்றம் கிடையாது. அதே போல் சுவை வழக்கம் போல் வழக்கம் போல் அவர் சுவையை அவருக்கு சுவையை உணரக்கூடியதாக இருக்கும். வழக்கம் போல் குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் அனைத்துமே, சென்சார்கள் அனைத்துமே ஒரே மாதிரி தான் இயங்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்போ எண்ணங்களும் இதே போல தான் வழக்கம் போல் மனதுக்கு எண்ணங்கள் எந்நேரம் வரும் போகும், வரும் போகும். இதில் நான் எனது என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று கிடையாது என்றால் அப்போ இந்த சென்சார்கள் எந்த நேரமும் இயங்கிக் கொண்டே தான் இருக்கும். இதுக்கு அப்போது சென்சார்கள் இயங்குவதனால் அதுக்குள்ள நான் இருக்கிறேன் என்று எடுத்துக்கொண்ட துஷ்டி அவருக்கு கிடையாது. அவர் துஷ்டியிலிருந்து மீண்டு ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்திற்குள் அவர் சாந்தமான இனிமையான சுவையில் விட்டிருப்பார். அந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணம்.